ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு கமல் சாருடைய பர்த்டே. ஸோ உங்கள் நான் Kamal Haasan சார்பாக கமல் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய சாதனைகள் கமல் சார் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அப்படின்றதுனால நீடூடி வாழ வேண்டும் எங்கள் ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஏதாவது அறிவிப்பு வந்துச்சாப்பா, என்னப்பா பில்டப் அப்படின்னு நீங்கள் ரஜினிகாந்த் படம் அறிவிப்பு வந்துச்சு, ஆர்கே அதுக்கடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்துருச்சுல்ல, இந்தா வந்துருச்சுல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கமல் சார் வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கார். நீங்கள் பார்த்தீங்களா படத்துக்காக? இது வந்து நிறைய கேரக்டர்ஸ்க்கு கமல் சாருடைய வெயிட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப அதிகம் அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே கொஞ்சம் கிடையாது, பத்து கிலோ கிட்ட குறைச்சிருக்காரு கமல் சார். ஸோ அதனால தான் மூஞ்செல்லாம் வந்து ரொம்ப சுருங்கி போய் உடம்பெல்லாம் பயங்கர டோன் டவுன் ஆகி நல்லா ஃபிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்கார் கமல் சார் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்த படத்துக்கான கெட்டப் உங்களுக்கே தெரியும் வந்திருக்கும். ஸோ ஃபுல் பியர்டோட ஃபுல்லாக black. After long time Kamal sir வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரசிக்கும்படியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். டீம் பார்த்துருக்கீங்களா இறக்கியிருக்காங்க. நான் கூட பயந்துட்டேன், ஐயோ ஏஆர் ரஹ்மானு அனிருத்து இந்த மாதிரி யாராவது இறக்கிட போகிறாங்க ஐயோ அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கல. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஏதாவது ஒரு பெட்டராக கமல் சார் கொடுப்பாரு, ஒரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு லைக் சாம் சிஎஸ் அந்த மாதிரி கொடுப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அவர் அதை விட மேலே போய் மலையாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட கொடுத்துட்டார், ஜேக்ஸ் பெஜாய் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ஜீவிதம் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நிறைய மலையாள படங்கள்ல இசையமைச்சர் அவருடைய இசை டாப் நாச்சாக இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மலையாளம் எடிட்ரு, ஆடு ஜீவிதம் படத்தோட எடிட்ரு, சரியா, மலையாளத்தோட கேமராமேன் எல்லாமே மலையாளத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. கே எஸ் டூ தேர்ட்டி ரைட்டரும் மலையாளம். அப்போ படம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ மலையாள படங்கள் தரமான படமாக வருகிறது. தமிழ் படத்தை கம்பேர் பண்ணும்போது மலையாள படம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஸ்டோரிலாம் வந்து மிரட்டலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கமல் சாரோடைய பர்த்டே விஷ் பண்ணி எங்கள் ஹீரோ நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் ஷூட்டிங் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எங்களை எங்களுக்கு என்ன வருத்தம்னா கமல் சாரோடைய பர்த்டே அன்னைக்கு அட்லீஸ்ட் அந்த படத்துடைய பேராச்சும் விட்டுருக்கலாம், ஒரு போஸ்டர் மாதிரி. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்திருக்கும். பட் அறிவிப்புங்கிறது எப்போ எங்களுக்கு தெரியுமே கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் யார் இருக்குன்ட்டு. ஆனால் இந்த அளவுக்கு தெரியாதுன்னு வைங்களேன். பட் யார் டைரக்ட் பண்ணுறாங்கிறது தெரியும். இப்போ எங்களுக்கு நாலு பேர் தான் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் வந்து தெரியலை. அது கொஞ்சம் வருத்தம் அப்படிங்கிறது நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, கமல் சார் பிறந்தநாள் அன்னைக்கு வருத்தமே கிடையாதுங்க. சரியா, ஜாலியாக இருப்போம். வேட்டையாடு விளையாடு இன்னைக்கு பட்டையை கிளப்பிருச்சு. ரீ ரிலீஸ் பயங்கரமான கூட்டம். அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா நாயகன் படம் வந்து ஹைதராபாத்தில் எல்லா தேட்டர்ஸ்லையும் வந்து பிச்சு கூட்டம், முத நாள் இருக்க மாதிரி கூட்டம். அங்கேயே வந்து சிதறடிச்சிட்டாங்க. கமல் சாருடைய பர்த்டே நல்லா கொண்டாடிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து சர்வதேச விருதுக்கு கமல்ஹாசன் அவருடைய படம் வந்து போயிருக்குங்கிறது சொல்லிக்கிறேன். என்னன்னா International Film Festival of Goa ஐம்பத்தாறாவது வருடம் ஐஐஎஃப்ஐ அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு நாமினியா. ஸோ அதில் போய் வின் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் இதில் போகிறதுல ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு மூமெண்ட் தான். ஏன்னா அந்த படம் வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கு, கண்டிப்பாக ஒரு அவார்டு வந்து வாங்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்து கமல் சாருடைய பர்த்டேக்கு யார் யாரெல்லாம் விஷ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு லிஸ்ட்டு. பாலிட்டிக்கல்ஸில் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம சிஎம்மாக இருக்கட்டும், டெபுட்டி சிஎம்மாக இருக்கட்டும், திருமாவளவன் ஐயாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், நம்ம சொல்லவே வேண்டாம். சினிமாவில் வந்து முக்கியமான நபர்கள் சத்யராஜ் அவர்கள், அதில் அப்பு கேரக்டர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங்கை போடலாமான்னு யோசிச்சாராம் அந்த டைம்லேயே கமல் சார். அந்த கேரக்டர் ஸ்விம் பண்ணுற மாதிரி யோசிச்சேன், பட் அது எடுக்க முடியல அப்படின்னாராம். ஏ யார் அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சொன்னது நல்லா இருக்குது. அப்புறம் விஷ்ணு விஷால், ரமேஷ் அரவிந்த் அவர்கள், அடுத்து ஊர்வசி வந்து எங்களை வாழ்த்த வயதில்லை உங்களை நான் வணங்குறேன் அப்படின்ட்டாங்க ஒரே வாரத்தில். பார்த்திபன் வந்து நீ வருவாயன படத்தில் வந்து தூரத்தில் இருக்கிறதுலாம் வந்து பிரிஞ்சிருந்தாலும் காதல் காதல் தான். ஸோ நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்க காதல் ஒன்று தான், ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷன் எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அடுத்து வந்து ஜோஜு ஜார்ஜ் அவர்கள், குஞ்சக்கோ போஜன் போபன் அவர்கள், சரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகஸ்வின் அவர்கள், அப்புறம் பிரபு இளைய திலகம் பிரபு அவர்கள், அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் இன்னொன்று எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாழ்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி அவர்கள். ஸோ உங்களை எப்படி நான் வாழ்த்துறேன்னு தெரியல சார், இயக்குனர் சொல்லவா, நடிகர்னு சொல்லவா, இல்லை பாடலாசிரியர்னு சொல்லவா, இல்லை நடன இயக்குனர் சொல்லவா, என்ன சொல்கிறது? நாங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவோம் sir, happy birthday Kamal sir அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்ம கன்னடத்து சூப்பர் ஸ்டார் சிவானா அவர்களுக்கும் வந்து அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஃபேன் மூமெண்ட்டாக தான் நான் இருக்கேன், கமல் சாருடைய படங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இவ்வளோ லிஸ்ட்டு இன்னும் நான் நிறைய இருக்குது சொல்லலை, அவ்வளோ லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ வேறு லெவல் ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறதான் நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. நிறைய கமல் சார் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க நியர்பையான இடங்களில் வந்து கேக் வெட்டி கொண்டாடுறது, அங்கே சின்ன சின்ன ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நிறையா ஃபோட்டோஸ் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரத்த தான முகாமும் நடைபெற்றது அப்படிங்கிறது தான் சிவகாசியை ஒட்டி ஒரு இடத்துல. ஸோ அதெல்லாம் ரொம்ப பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.